வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். பொள்ளாச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பைக் பந்தயம், இருநூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் பங்கேற்பு. கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மணிமாறன் ஏற்பாட்டில் மாபெரும் பைக் பந்தயம் நடைபெற்றது. இதில் மனிதவள மேம்பாட்டு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான பைக் வீரர்கள் கலந்து கொண்டனர். நான்கு விதமான போட்டி நடைபெறுகிறது. இதில் குழந்தைகளுக்கு என பைக் பந்தயம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதில் பொதுமக்களுக்கு ஹெல்மெட் விழிப்புணர்வு குறித்தும் நடைபெறுகிறது. வெற்றி பெறும் வீரர்களுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது என போட்டி ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் மருத்துவர் மகேந்திரன், சட்டத்திட்ட குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர் அமுத பாரதி, நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பைக்கில் வீரர்கள் சீறி பாய்ந்து சென்றது பார்வையாளர்கள் மத்தியில் பரவசம் ஏற்பட்டது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.